வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது தமிழகத்தில் இன்று நடந்த மஞ்சள் கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்கலாம். தரத்திற்கேற்ப அதிகபட்ச குறைந்தபட்ச விலை நிலவரங்களை இங்கே கொடுத்துள்ளோம். பெருந்துறையில் ஒரு கிலோ விரலி மஞ்சள் குறைந்தபட்சம் அறுபத்தி ஆறு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஒரு ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கிழங்கு மஞ்சள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபது ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி நான்கு ரூபாய் ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு பதினேழாயிரம் கிலோ பதிவானது. ஈரோடு சொசைட்டியில் ஒரு கிலோ விரலி மஞ்சள் குறைந்தபட்சம் அறுபத்தி எட்டு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி இரண்டு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கிழங்கு மஞ்சள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தி நான்கு ரூபாய் இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி ஏழு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் ஐநூற்றி இருபத்தி ஒரு மூட்டைகள் விற்பனையானது. ஈரோடு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஒரு கிலோ விரலி மஞ்சள் குறைந்தபட்சம் அறுபத்தி மூணு ரூபாய் பதினெட்டு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஒரு ரூபாய் முப்பத்தி மூணு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கிழங்கு மஞ்சள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபது ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி இரண்டு ரூபாய் இருபத்தி இரண்டு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் இருநூத்தி இருபத்தி ஆறு மூட்டைகள் விற்பனையானது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு கிலோ விரலி மஞ்சள் குறைந்தபட்சம் எழுபத்தி ஒரு ரூபாய் ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி நான்கு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கிழங்கு மஞ்சள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபது ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி ஏழு ரூபாய் பதினேழு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் எண்பத்தி மூணு மூட்டைகள் விற்பனையானது. சேலம் லீ பஜாரில் விரலி மஞ்சள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி நான்கு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூறு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கிழங்கு மஞ்சள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி நான்கு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஒரு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பனங்காளி மஞ்சள் ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். எங்கள் சேனல் தகவல்களை உடனுக்குடன் பெற சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.